எந்த பாடத்தை கற்றுத்தருகிறது? கல்வியிலேயா இருக்கேலும், எங்கட கோர்ஸாக இருக்கேலும், எங்கட ஒரு ப்ரமோஷனாக இருக்கேலும் இஸ்லாத்துக்கு மாற்றமாக செய்ய தயாரில்லை. யாரும் இதனை தவறாக நினைக்க கூடாது. ஒரு காலத்தில் அறிவு கற்றுக் கொடுக்கப்பட்டது ஒழுக்கத்துக்காக. உலகத்தில் அறிவு எதற்காக கற்றுக் கொடுக்கப்பட்டது? அறிவு என்று சொல்லக்கூடிய ஒன்று மனிதர்களுக்கு எதற்கு போதிக்கப்பட்டது? ஒழுக்கத்துக்காக. இன்றைக்கு பணத்துக்காக அந்த அறிவு இருப்பதனால் எதையும் செய்யலாம், எதையும் மேற்கொள்ளலாம் என்ற நிலைப்பாட்டுக்கு பொதுவாக எல்லோரும் வந்துவிட்டார்கள். முந்தைய ஒரு காலம் அவர்களுடைய பெருநாள் இவர்களுடைய பெருநாள் என்றால் அது அவர்களுடைய மதம் சார்ந்த விடயங்கள், அவரவர்கள் அவர்களுடைய மதத்தின் அடிப்படையில் அதனை செய்து கொள்வார்கள். அப்படித்தானே? நாங்க முஸ்லீம்கள், எங்களுடைய பெருநாள் வேற யாரும் எங்கட பெருநாளை கொண்டாடுறல, நாங்க தான் எங்கட பெருநாளை கொண்டாடுவோம். மாற்று மத சகோதரர்கள் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்தந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்களுடைய ஈதுகளை பெருநாள்களை கொண்டாடுவார்கள். காலப்போக்கில் இது கல்விக்கு உள்ளால் நுழைந்து முஸ்லிம் மாணவர்களும் அவர்களுடைய பெருநாள் தினத்தில் அது போன்று ஆடை உடுக்க வேண்டும். இதுக்கு நபிவழி இல்லையா? நபிவழி பேசுறது சப்ல மட்டுமா? ஜனாசா உடைய வீட்டில துவா ஓதுறதுலயா நபிவழி? அதுல மட்டுமா நபிவழி பேசணும்? அவர்களுடைய கலாச்சாரத்தில் இருப்பது போன்ற ஆடைகளை உடுக்க நிர்பந்திக்கப்படுகிறார்கள். நாங்க அதற்கு உடன்படுறோமா அல்லது முரண்படுறோமா? அது ஒரு பெருநாள், அவர்கள் கொண்டாட வேண்டியது. அது பாடசாலைக்கு உள்ளால் அது வந்து அது எல்லா மதத்தை உடையவர்களும் அதனை செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தத்திற்கு அதனை உள்ளாக்கி எங்கட குழந்தைகளும் அது போன்ற ஒன்றை செய்வதற்கு அதற்கு நாங்களும் மார்க்கத்தில் சரி காண்றோம் என்றால், அன்றைக்கு குகைவாசிகளுக்கு லொஜிக்ல பேசைந்து, மன்டிக்ல பேசைந்து, வேறொன்றை சொல்லைந்து அரசருக்கு முன்னால் என்ன செய்தார்கள்? குர்ஆன் சொல்லுது, இஸ்காமு, உடனே எழும்பினார்களாம். அரசரை விட்டு எழும்பினார்கள். ரப்புனா ரப்பு ஸமாவாத்தி வல் அர்த். கல்விக்காக கொள்கையை விட்டுக் கொடுத்தவர்கள் இல்லாமல் இல்லை, அறிவுக்காக மார்க்கத்தை விட்டுக் கொடுத்தவர்கள் இல்லாமல் இல்லை.
வாலிப சமூகத்தை உருவாக்குவது என்பது அது அறிவையும் நாகரீகத்தையும் விஞ்ஞானத்தையும் தொழிலையும் தொழில்நுட்பத்தையும் காட்டுவதல்ல. குர்ஆன் ஹதீஸுக்கு கீழால் வழிநடத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் காலப்போக்கில் எம்மதமும் சம்மதம் நாஸ்தீக கொள்கையில் மாணவர்கள் உருவாகி விடுவார்கள். அந்த குகை.